வணக்கம் நண்பர்களே, செல்போன் பராமரிப்பு குறிப்புகள் பத்து என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதில் முதல் குறிப்பு, நாம் செல்ஃபோனை பயன்படுத்தும் போது முடிஞ்ச வரைக்கும் தண்ணீர்லாம் இருக்கிற இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக பயன்படுத்தணும். பார்த்து பார்த்து நம்ம எவ்வளவு கவனமாக அந்த செல்ஃபோனை வச்சுருந்தாலும் நமக்கு தெரியாமல் நம்மளை மீறி அந்த செல்ஃபோன் தண்ணியில் விழுந்துருச்சு அப்படின்னா உடனே செல்ஃபோனை முதல் வேலை உதறக்கூடாது. அப்படி உதறணும் அப்படின்னா அந்த ஃபோனில் பெரிய ரிப்பேராக வந்துடும். அப்படி ஒருவேளை நம்மளையும் மீறி செல்ஃபோன் தண்ணியில் விழுந்துருச்சு அப்படின்னா முதல் வேலை அந்த செல்ஃபோன்லேருந்து செல்ஃபோனோட கவரை கழட்டிடணும். அதுக்கப்புறம் ஒரு ஈரமில்லாத காட்டன் துணியை எடுத்துக்கிட்டு ஃபோனில் இருக்கிற அந்த ஈரத்தையெல்லாம் தொடச்சிக்கணும். அதுக்கப்புறம் பகல் நேரமாக இருந்தால் நாம் ஃபோனை கையிலே பிடிச்சிக்கிட்டு அப்படியே அடிக்கடி வெயிலில் ஒரு அரை நிமிஷம் அல்லது ஒரு நிமிஷம் காமிச்சிட்டு திருப்பி வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடணும். இது மாதிரி அடிக்கடி ஒரு பத்து நிமிஷம் அந்த வெயிலில் காமிக்கணும். அதுக்கப்புறம் அந்த செல்ஃபோனை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து அந்த ஃபோனுக்கு சார்ஜ் போட்டு விட்டுட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு ஒரு மணி நேரம் விட்டுறணும். அதுக்கப்புறம் ஃபோனில் கொஞ்சமாக ஸ்க்ரீன் தெரிகிற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னாலும் அல்லது சவுண்டு கொஞ்சமாக கேட்குது அப்படின்னாலும் நாம் ஏற்கனவே ஃபோனில் ஏதாவது வீடியோ வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த வீடியோக்களை அப்படியே ஓட விடணும். அந்த வீடியோக்களெல்லாம் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு ஒரு மணி நேரம் ஓட விட்டோம் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோனில் சவுண்டெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிரும். ஒருவேளை வெயில் இல்லாத நேரத்தில் அந்த மாதிரி செல்ஃபோன் தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு அப்படின்னா முதல்ல சொன்ன மாதிரியே கவர்லாம் கழட்டிட்டு நல்லா ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சிட்டு ஃபேனை போட்டுவிட்டு ஃபேனுக்கு கீழே ஒரு சேர் மேலே அந்த செல்ஃபோனை வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அதில் இருக்கிற ஈரமெல்லாம் கொஞ்சம் உலர்ந்ததுக்கப்புறமா ஃபோனை எடுத்து நாம் சார்ஜ் போட்டு விட்டுக்கலாம். அல்லது ஒரு சிலர் சொல்கிற மாதிரி அரிசி மூட்டைக்குள்ளே இந்த மாதிரி தண்ணியில் விழுந்த ஃபோனை கொண்டுட்டு போய் வச்சோம் அப்படின்னா அதில் அந்த ஈரமெல்லாம் காஞ்சி சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதில் எந்த அளவுக்கு அந்த ஃபோன் சரியாகுதுன்னு எனக்கு தெரியல, வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இரண்டாவது குறிப்பு, நாம் எவ்வளோ தான் பார்த்து பார்த்து அந்த செல்ஃபோனை பயன்படுத்திகிட்டு இருந்தாலும் நம்ம கை தவறி அப்பப்போ கீழே விழுந்துடும். அந்த மாதிரி கீழே விழுந்துருச்சு அப்படின்னா ஃபோனு சீக்கிரமாக டெம்பர் கிளாஸ் போயிடும், உள்ளுக்குள்ளே ரிப்பேரும் ஆயிரும். அதனால் கீழே விழுந்தாலும் ஓரளவுக்கு ஃபோனை அடிபடாமல் ஃபோனை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னா அந்த ஃபோனுக்கு நல்லா மொத்தமான கவராக வாங்கி அந்த ஃபோனுக்கு நாம் போட்டுக்கணும். முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கம் கவர் ஆகிற மாதிரி ஃப்ளிப் கவர் வாங்கி போட்டுக்கணும். அப்படி அந்த மாதிரி நல்லா மொத்த கவராக செல்ஃபோனுக்கு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அந்த செல்ஃபோனு கீழே விழுந்தாலும் அடிபடாமல் பார்த்துக்கலாம். அதுலேயும் குறிப்பாக வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு, அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற பெண்களுக்கு கட்டாயம் இந்த மாதிரி ஃப்ளிப் கவர் போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா தான் அவங்களுடைய அந்த செல்ஃபோனை அடிபடாமல் பார்த்துக்க முடியும். மூணாவது குறிப்பு, நாம் செல்ஃபோனுக்கு ஒவ்வொரு தடவையும் சார்ஜ் போடும்போது ஏற்கனவே நாம் அந்த ஃபோனை எவ்வளோ நேரம் பயன்படுத்தியிருக்கிறோம், அதனால் அந்த ஃபோன் எவ்வளவு சூடாக இருக்குது, அதை கணக்கு வச்சு தான் சார்ஜ் டைமை நாம் கணக்கு வச்சுக்கணும். ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் பயன்படுத்திட்டு அப்போ பார்த்து ஃபோன் நல்லா சூடாக இருக்குது, ஆனால் சார்ஜ் இல்லை அப்படின்னு நம்ம சார்ஜ் போட்டோம் அப்படின்னா ஏற்கனவே சூடாக இருக்கிற அந்த ஃபோனில் மறுபடியும் சார்ஜ் ஏறும்போது இன்னும் அதிகமான சூடாக ஆயிரும் அந்த ஃபோனுக்கு. அதனால் அப்படி சார்ஜே இல்லை, அதாவது ரொம்ப நேரம் பயன்படுத்தியிருக்கிறோம், அப்போ சார்ஜ் இல்லை, ஆனால் சார்ஜ் போட்டு தான் ஆகணுன்னா சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் போட்டுட்டு உடனே சார்ஜிலேருந்து ஃபோனை எடுத்துடணும். அந்த சார்ஜு அவசரத்துக்கு வச்சுக்கிட்டு மறுபடியும் நல்லா கொஞ்சம் ஃபோன் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா சார்ஜ் போட்டுக்கலாம். நாம் ஏற்கனவே ஃபோனை ரொம்ப நேரம் பயன்படுத்தி ஃபோன் சூடாக இருக்குது, அந்த சமயம் பார்த்து சார்ஜ் இல்லை அப்படின்னு ஃபோனுக்கு சார்ஜ் போட்டுட்டுட்டு நாம் பாட்டுக்கு வேறு வேலை பார்க்க போயிட்டோம் அப்படின்னா அந்த ஃபோனுக்கு சார்ஜ் ஏற ஏற சூடு ரொம்ப அதிகமாக ஆகிடும். அந்த மாதிரி ஃபோனுக்கு சூடு ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு வேளை ஃபோனு ரிப்பேர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்படி போடக்கூடாது. நான்காவது குறிப்பு, வீட்டில் இருக்கிற பெரியவங்க கூட இப்போல்லாம் ஆண்ட்ராய்டு ஃபோனை பயன்படுத்துகிறாங்க. அந்த ஃபோனை பற்றி தெரிஞ்சு பயன்படுத்துகிறவங்க இருக்கலாம். ஆனால் ஒரு சிலர் அந்த ஃபோனை எப்படி பயன்படுத்துறது, அதை எப்படி கையாளுறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களும் ஆசையாக அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அவங்க ஆசையாக பயன்படுத்துகிறாங்களே ஒழிய அவங்களுக்கு அந்த ஃபோனை மித்த வகையிலெல்லாம் எப்படி கரெக்டாக வச்சுக்கிறதுன்னு தெரியாது. அதனால் வீட்டில் இருக்கிறவங்க, பசங்க, வேறு யாராவது ஃபோனை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, அந்த மாதிரி வயசானவங்க கிட்டேருந்து அவங்களுடைய ஃபோனை வாங்கி அடிக்கடி அதில் இருக்கிற தேவையில்லாத மெசேஜு, தேவையில்லாத ஃபோட்டோ, தேவையில்லாத ஏதாவது வாட்ஸ்அப்பில் வர லிங்க்கு இதெல்லாம் டெலீட் பண்ணி அவங்களுக்கு சுத்தம் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு சில குறிப்புகளெல்லாம் அந்த ஃபோனை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு அவங்களுக்கு அப்பப்போ சொல்லி கொடுக்கலாம். அதனால் அவங்க பயன்படுத்துகிற அந்த செல்ஃபோனு, அதாவது ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருந்தால் அந்த ஃபோனு ரிப்பேர் ஆகாமல் நல்லா வச்சுக்க முடியும். ஐந்தாவது குறிப்பு, நம்ம ஃபோனில் சார்ஜ் இல்லை அப்படின்னா இரவு நேரங்களில் நாம் தூங்க போகிறப்ப நம்ம பாட்டுக்கு ஃபோனை சார்ஜில் போட்டுட்டுட்டு தூங்குறதுக்கு போகக்கூடாது. அதே மாதிரி பகலில் வேலைக்கு போயிட்டு வரவங்க நைட்டில் ஃபோனை சார்ஜில் போட்டுட்டுட்டு தூங்க போயிடுறாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம போட்டுட்டுட்டு போகக்கூடாது. அது ஏன் அப்படின்னா ஃபோனு ஒவ்வொரு ஃபோனும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒரு வேளை நம்ம பாட்டுக்கு ஃபோனை சார்ஜ் போட்டுட்டுட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு ஃபுல் சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபோனு ரொம்ப ஹீட் ஆகிடும், அதாவது சூடாகிடும். அப்படி அந்த செல்ஃபோனு ரொம்ப சூடாக ஆயிடுச்சு அப்படின்னா ஒவ்வொரு ஃபோனும் ஒவ்வொரு மாதிரி, அதாவது ஒவ்வொரு ஃபோனில் ஃபோனில் ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு, அதனால் சார்ஜ் ஒயரை கழட்டி விட்டுருங்க அப்படின்னு மெசேஜ் வரும்.
அந்த சமயம் பார்த்து நாம் ஃபோன்லேருந்து அந்த சார்ஜ் ஒயரை கழட்டி விட்டுறணும். ஆனால் இரவு நேரங்களில் நாம் பாட்டுக்கு சார்ஜ் போட்டுட்டுட்டு போய் தூங்க போயிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி மெசேஜ் வர்றதையோ நம்மளுடைய ஃபோன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையோ நாம் பார்க்கவே மாட்டோம். அதாவது புது ஃபோனாக இருந்தால் பரவாயில்ல, கொஞ்ச நாள் யூஸ் பண்ண ஃபோனாக இருந்தால் அதனால் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இரவு நேரங்களில் நாம் தூங்க போகிறப்ப சார்ஜ் போடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆறாவது குறிப்பு, நம்ம வீட்டில் இருக்கிற கொஞ்சம் வயசானவங்க பெரியவங்க இந்த மாதிரி ஆண்ட்ராய்டு மொபைலு பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட செல்ஃபோனில் தமிழில் அவங்களுடைய சொந்தக்காரங்க பெயரெல்லாம் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு யாராவது ஃபோன் பண்ணாங்க அப்படின்னா சுலபமாக கண்டுபிடிச்சிக்க முடியும். அதனால் அவங்களுக்கு யார் யார் ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கும், குழப்பம் வராது, பயம் வராது. ஏழாவது குறிப்பு, நம்ம வீட்டில் பெரியவங்கக்கிட்ட இருக்கிற ஆண்ட்ராய்டு மொபைலில் ஒவ்வொரு சொந்தக்காரங்களுக்கும் ஒவ்வொரு அசைன் டோன் வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு பாட்டு வரும்போது இவங்க தான் ஃபோன் பண்ணுறாங்க, இன்னொரு பாட்டு வந்ததுன்னா அவங்க தான் ஃபோன் பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு சுலபமாக தெரிஞ்சிடும். அதனாலேயும் அவங்களுக்கு அந்த செல்ஃபோனை பயன்படுத்துறதுல ஒரு தடுமாற்றம் இல்லாமல் சுலபமாக பயன்படுத்திக்க முடியும். எட்டாவது குறிப்பு, நாம் நம்மளுடைய ஆண்ட்ராய்டு மொபைலை கூட வாரம் ஒரு தடவை வேண்டாத மெசேஜு, வேண்டாத ஃபோட்டோஸு, வேண்டாத லிங்க்கு, வேண்டாத ஆப்பு, இந்த மாதிரி வேண்டாததெல்லாம் எது எது இருக்குதோ அதையெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம ஃபோனும் நல்லா ஸ்பீடாக ஒர்க் பண்ணும். நாம் அவசரமாக வேலை செய்கிறோம் அந்த ஃபோனில் அப்படின்னா அந்த சமயம் பார்த்து ஃபோனு ஸ்பீடாக போகாமல் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஹேங் ஆகிடும். அதெல்லாம் வராமல் பார்த்துக்க முடியும். ஒன்பதாவது குறிப்பு, நாம் நம்மளுடைய செல்ஃபோனை முடிஞ்ச வரைக்கும் சமையல் ரூமுக்கு எடுத்துகிட்டு போகாமல் இருக்கிறது நல்லது. ஒருவேளை அப்படியே சமையல் ரூமுக்கு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னாலும் அடுப்புக்கிட்டேயும் சிலிண்டர்கிட்டேயும் கொண்டுட்டு போகாமல் இருக்கிறோம் அப்படின்னா அது நல்லது. வேறு வழி இல்லை அப்படிலாம் நம்ம சமையல் பார்த்துக்கிட்டே தான் ஃபோனும் பேசுவோம் அப்படின்னா அட்லீஸ்ட் டேட்டாவை ஆஃப் பண்ணி வச்சுக்கிறது இன்னும் நல்லது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சமையல் ரூமுக்கு செல்ஃபோனை கொண்டுட்டு போகாமல் இருக்கிறோம் அப்படின்னா சமையல் ரூமுக்கு, நமக்கு, செல்ஃபோனுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. பத்தாவது குறிப்பு, முடிஞ்ச வரைக்கும் நம்ம நம்மளுடைய செல்ஃபோனுக்கு போட்டிருக்கிற கவரை வாரம் ஒரு தடவை கழட்டி நல்லா சோப் போட்டு கழுவி வெயிலில் காய வச்சு, அப்படி இல்லைன்னா அந்த செல்ஃபோன் கவரை ஒரு ஈரமில்லாத காட்டன் துணியில் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த கவரை ஃபேனுக்கு கீழே வச்சு நல்லா ஒரு அரை மணி நேரம் காய வச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கவரை எடுத்து நாம் ஃபோனில் போட்டு பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அந்த ஃபோனோட கவருக்குள்ளே அவ்வளோ டஸ்ட்டு, அழுக்கு, தூசெல்லாம் இருக்கும்.
அதையெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் வாரம் ஒரு தடவை அல்லது ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையாவது நாம் சுத்தம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதனால் ஃபோனும் நல்லாயிருக்கும், ஃபோனில் போட்டிருக்கிற கவரும் நல்லாயிருக்கும். அந்த அழுக்கு அப்படியே இருந்துச்சு அப்படின்னா அதனால் ஒரு வாசனை வரும், அதாவது ஒரு கெட்ட ஸ்மெல், அழுக்கு ஸ்மெல் மாதிரி வரும். அது வராமல் நல்லாயிருக்கும். இது வரைக்கும் செல்ஃபோனை எப்படி பராமரிச்சுக்கிறது அப்படின்னு பத்து குறிப்புகள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்குது. பகுதி ஒன்றாவது வீடியோ இது, பகுதி ரெண்டாவது வீடியோ விரைவில் வரும். அதனால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து காமிக்கும். உங்களுக்கும் நம்ம வீடியோக்கள் வந்திருக்குது அப்படின்னு சுலபமாக பார்த்துக்க முடியும். இதில் இருக்கிற குறிப்பெல்லாம் தெரியாதவங்க பயன்படுத்தி பார்த்துக்கிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.